Tamil ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறப்பு தொகுப்பிலே உங்களை சந்திக்கின்றேன். ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த சிறப்பு தொகுப்பில் வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், யூகே அரசாங்கம் யூகேக்கு வர இருப்பவர்களுக்கு புதிய விசா நடைமுறைகளை அறிவித்துள்ளது. யூகே அரசாங்கம் சார்பாக ஹோம் ஆஃபீஸ் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்குது. அது என்ன புது விசா நடைமுறை, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் அதுக்கு அப்ளை பண்ணணும், அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிக்கணும், இது மாதிரியான நிறைய தகவல்களை வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து வெளியிட்டிருக்குது. அடிப்படையில் என்ன விஷயம் என்று சொன்னால், வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து யூகேயினுடைய சகல போர்டர்களும், அதாவது விமான நிலையங்கள், சென்ட் பேங்கராஸ் இன்டர்நேஷனல் மாதிரியான தொடருந்து நிலையங்கள், மற்றது டோவர் துறைமுகம் மாதிரியான இடங்கள், இப்படி யூகேக்கு வரக்கூடிய என்னென்ன வழிகள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் போர்டர்ஸ் இருக்கோ, அது எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ் பண்ண போயினமாம். அதாவது இலத்திரனியல் மயப்படுத்த போயினோம். இதுக்கான ஒரு பெரிய திட்டத்தில், பெரிய ஒரு வேலை திட்டத்தில் வந்து யூகே அரசாங்கம் ஈடுபட்டிருக்குது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த விசா நடைமுறைகளை பற்றின அறிவிப்பு வந்திருக்குது. சரி, இது என்ன விசான்னு சொன்னால், இனிமேலும் யூகேக்கு வர இருப்பவர்கள் இடிஏ என்று சொல்லப்படுற ஒரு விசாக்கு வந்து அப்ளை பண்ணணும். அதாவது எலக்ட்ரானிக் ட்ராவல் ஆத்தரைசேஷன். இது வந்து எப்படியான விசா, வழக்கமாக எடுக்கிற விசாக்கும் இந்த விசாக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதல்ல வந்து இதை நாங்கள் ஒரு விசான்றே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அனுமதி, ஒரு ஆத்தரைசேஷன், அவ்வளவுதான். இந்த இடிஏ நடைமுறை வந்து ஏற்கனவே ஒரு சில நாடுகளில் இருக்குது. உதாரணமாக இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு போகணும் என்று சொன்னால், ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசன் வந்து அமெரிக்காவுக்கு போகணும் என்று சொன்னால் அதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அதாவது இந்த இடிஏக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஆனால் அமெரிக்காவில் வந்து இடிஏ என்ற பேரில் இருக்காது, அங்கே வந்து இஎஸ்டிஏ என்ற பேரில் இருக்கும். அதாவது எலக்ட்ரானிக் சிஸ்டம் ட்ராவல் ஆத்தரைசேஷன் என்ற ஒரு பேரில், அதைத்தான் இஎஸ்டிஏ என்று சொல்கிறது. அது நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறதாக இருந்தால், நீங்கள் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் உங்கள்ட்ட இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். அதில் கேட்குற கேள்விகளுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும், பாஸ்போர்ட் அப்லோட் பண்ணணும். அதுக்குண்டு சில பேமெண்ட் ஒன்று இருக்குது. அந்த பேமெண்ட்டை நீங்கள் பே பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே வந்து அந்த விசா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அமெரிக்காவுக்கு வழங்கப்படுற அந்த விசா வந்து அந்த இஎஸ்டிஏ வந்து இரண்டு வருட கால அளவை கொண்டது. இது அமெரிக்காவுக்கானது. அதே மாதிரி நீங்கள் சிங்கப்பூருக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து எஸ்ஏசி என்று சொல்லி ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. அதாவது சிங்கப்பூர் அரைவல் கார்டு. அதுவும் அப்படித்தான் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி போட்டு போவீங்க. நீங்கள் போயிட்டு அந்த போர்டரில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ஸ்கேன் பண்ணிக்குள்ளே வந்து நீங்கள் அந்த எஸ்ஏசிக்கு வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கிறீங்களா இல்லையான்றதை அதிலேயே காட்டும். ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணலைன்னு சொன்னால் அதிலேயே சொல்லும், அந்த ஸ்க்ரீனை சொல்லும், நீங்கள் அப்ளை பண்ணாமல் வந்துக்கிறீங்க, உடனடியாக அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும். நீங்கள் அந்த இடத்துலையே வச்சு மலமலண்டு அப்ளை பண்ணலாம்.
இப்படி நடைமுறைகள் வந்து அமெரிக்கா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளில் இருக்குது. அதே நடைமுறை வந்து யூகேக்கு வரப்போகுது. இவ்வளவுதான் விஷயம். அப்போ இந்த இடிஏ வந்து யாருக்கு செல்லுபடியாகும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் வசிப்பவர்களும் இந்த இடிஏ பயன்படுத்தி யூகேக்குள்ளே வர முடியுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இன்றைய சூழலில் வந்து எந்தெந்த நாட்டிலிருந்து வருபவர்கள், எந்தெந்த நாட்டு குடியுரிமை உள்ளவர்களுக்கு யூகேக்கு வாரத்துக்கு விசா தேவை இல்லையோ, அதாவது விசா ஃப்ரீயாக நீங்கள் வர முடியுமோ அவர்கள் தான் இந்த இடிஏக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது இன்றைய சூழலில் வந்து ஐரோப்பிய குடியுரிமை கொண்டவர்கள், ஐரோப்பிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள், கனேடியர்கள், ஆஸ்திரேலியர்கள், அமெரிக்கர்கள், இந்த மாதிரியான பெரிய பெரிய நாடுகள்லேருந்து வருபவர்களுக்கு யூகேக்கு வாரத்துக்கு விசா தேவையில்லை. அவர்களுக்கு தான் இந்த இடிஏ வந்து செல்லுபடியாகும். ஏனைய நாடுகளில் இருப்பவர்கள், விசா எடுத்து வர வேண்டிய நாடுகளில் இருப்பவர்கள், நீங்கள் வளமையான விசாக்கு அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி வளமையான விசாவையும் எடுத்து கூடவே இந்த இடிஏக்கும் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். எனவே வந்து நீங்கள் ரெண்டு விதமான ப்ராசஸ் வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஏனைய நாடுகள்லேருந்து வருபவர்கள், நான் சொன்ன மாதிரி ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லேருந்து வருபவர்கள், அதாவது இன்றைய சூழலில் வந்து எந்தெந்த நாடுகள்லேருந்து வந்தால் விசா தேவையில்லையோ யூகேக்கு வரத்துக்கு, அவர்கள் வந்து இடிஏ எடுத்து தான் இனி யூகேக்குள்ளே வர முடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருந்து வருபவர்கள் இந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நீங்கள் இடிஏக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதியிலிருந்து நீங்கள் இடிஏ பயன்படுத்தி யூகேக்குள்ளே வர முடியும். இது இந்தந்த நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து சகல ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த இடிஏ வந்து செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு அவர்கள் அந்த விசாக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இடிஏ பயன்படுத்தி யூகேக்குள்ளே வர முடியும். இதுதான் இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. சரி, இந்த இடிஏக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண வேண்டி இருக்கும். ஆன்லைனில் வந்து ஒரு ஃபார்ம் வந்து உங்களுடைய நாடுகளில் வந்து அவைலபிளாக இருக்கும். அதாவது நான் சொன்ன இந்த திகதிகளுக்கு பிறகு அந்தந்த நாடுகளில் வந்து இந்த ஆன்லைன் ஃபார்ம் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு அப்ளை பண்ண வேண்டி இருக்கும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை என்று சொன்னால், கட்டாயம் வந்து பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் தேவை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ராவல் டீட்டெயில்ஸ், நீங்கள் ஏன் யூகேக்கு வரீங்க, யூகேல வந்து எங்கே தங்குவீங்கள், எத்தனை நாள் தங்குவீங்கள், இது மாதிரியான அடிப்படையான உங்களுடைய போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு இமெயில் ஐடி ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த இமெயிலுக்கு தான் அவர்கள் அந்த டிஜிட்டல் விசாவை வந்து அந்த இடிஏ வந்து உங்களுக்கு அனுப்புவார்கள். அதே நேரம் உங்களுடைய பேரில் வந்து கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு இருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த இடிஏக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பத்து பவுண்ட்ஸ் வந்து பே பண்ண வேண்டி இருக்கும். அதனால் உங்களுடைய பேரில் வந்து கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருக்கா நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பொதுவாக ஒரு விசாக்கு நாங்கள் அப்ளை பண்ணிக்குள்ள அந்த விசாவை வந்து சில வேளை அக்செப்ட் பண்ணுவினோம், சில வேளை வந்து ரிஜெக்ட் பண்ணுவினோம், சில வேளை வந்து போஸ்ட்போன் பண்ணி வைப்பினோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த இடிஏ வந்து இதில் வந்து அப்ரூவ் பண்ணுறது ரிஜெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. இது உங்களுக்கான ஒரு அனுமதி, நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போக வேண்டியதான். பெரும்பாலும் வந்து இது அப்ரூவ் ஆகி தான் வரும், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. மற்றது நீங்கள் அப்ளை பண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த இடிஏ வந்துடும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு காலம் எடுக்காது, ஒரு நாளுமே எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் எடுக்காது, அது ஒன்று ரெண்டு மணித்தியாலங்களுக்குள்ளேயே வந்துடும். இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு போய்க்கல நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய இஎஸ்டிஏவாக இருக்கலாம், அல்லது சிங்கப்பூருக்கு நீங்கள் போய்க்கல அப்ளை பண்ணக்கூடிய எஸ்ஏசியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடம் இருபத்தி நாலு மணித்தியாலம், நாற்பத்தெட்டு மணித்தியாலம், எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் என்று சொல்லி, ஆனால் அவ்வளவு நேரம் எடுக்காது, உடனடியாகவே வந்துடும். சில வேளையில் நாங்கள் ஏர்போர்ட்டில் போயிருந்து கூட நாங்கள் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களுடைய பயண நேரத்துக்கு முன்னுக்கே அது வந்து சேர்ந்துடும். ஆனால் நாங்கள் அவ்வளோ ரிஸ்க் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பிட்ட பயண திகதிக்கு ஒரு மூன்று நாலு நாளைக்கு முதலே அப்ளை பண்ணி வைக்கிறது மச் பெட்டர். அதோட ஒரு தடவை நீங்கள் இடிஏ எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், யூகேக்கு வாரத்துக்கு இடிஏ எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதனுடைய கால அளவு வந்து இரண்டு வருடங்களுக்கு வந்து செல்லுபடியாகும். எனவே அடுத்து வருகின்ற இரண்டு வருடங்களுக்கு நீங்கள் வந்து திருப்பி காசு கட்டி திருப்பி அப்ளை பண்ணி நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே தான் இப்போ அமெரிக்காவுக்கும் அதே தான். நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தரப்படுற இஎஸ்டிஏ வந்து இரண்டு வருட கால அளவை கொண்டது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் எத்தனை தடவும் போயிட்டு போயிட்டு வரலாம். இவ்வளவு விஷயங்களும் தான் அந்த இடிஏல இருக்குது. அது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து இன்றைய சூழலில் வந்து யூகேக்கு வாரத்துக்கு எந்தெந்த நாடுகள்லேருந்து வர்றதுக்கு விசா தேவை இல்லையோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த இடிஏ வந்து செல்லுபடியாகும். விசா எடுத்து தான் நீங்கள் வரணும் என்று சொன்னால், உதாரணமாக இப்போ இலங்கையிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ நீங்கள் வர்றதாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் விசா எடுத்து தான் வரணும். அப்படி நீங்கள் வரும்போது அந்த வளமையாக எடுக்கிற அந்த விசாவோட சேர்த்து பிறகு இடிஏயும் எடுக்க வேண்டியிருக்கும். ஏனைய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தனியாக இடிஏ மட்டும் எடுத்து வரலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி யூகேனுடைய சகல போர்டர்களும் வந்து டிஜிட்டலைஸ் பண்ண போயினோம். அந்த டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருக்கணும். அதில் ஒரு திட்டம் தான் வந்து இந்த இடிஏ. இன்னும் நிறைய நடைமுறைகள் இருக்குது, அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யூகேலேருந்து வெளியேறி வேறு நாடுகளுக்கு போறீங்கன்னு சொன்னால், மிக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு போறீங்கன்னு சொன்னால் அதுக்கும் சில புதிய நடைமுறைகள் வந்து கொண்டு வர போயினோம். அதை பற்றியும் நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எனவே அன்பான உறவுகளே, இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட இந்த திகதிகளை ஒரு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதோட ஐரோப்பிய நாடுகள், Canada, Australia, Singapore, Malaysia, America போன்ற நாடுகளில் இருக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கு இந்த காணொலியை வந்து அனுப்பிவிடுங்கோ, அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.